இங்கே பாருங்கள், அம்மா ஒரு இடத்துல இருக்காங்க. ஆனால் நான் கண்ணில் பார்த்துட்டேன், உங்களுக்கு தெரியுதான்னு பார்க்குறேன். பாருங்கள், அந்த மோட்டு மேலே படுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே புத்தாங்கன்னிலேருந்து பார்க்குறாங்க, அவங்க அந்த மோட்டிலேருந்து பார்க்குறாங்க. அவங்க அக்கறையில் இருக்காங்க, நம்ம வந்து இக்கரையில் இருக்கோம். இடையில ஓடை பார்த்தீங்களா? அந்த மோட்டு மேலே படுத்திருக்காங்க. நம்ம போனோம்னா கிளம்பிடுவாங்க. ஆனால் கிளம்புறாங்களா இல்லையான்னு ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு தெரியுதா? அப்படியேவும் ஜூம் வைக்கிறோம். ஜூம் வச்சுட்டு அப்படியே மெல்லமாக எட்டு வைக்கிறோம். அம்மா வந்து மழைக்காலம்ன்றதுனால வெளியில் வந்து நாட்டு நடப்பு என்னன்னு பார்க்குறாங்க. ஐயோ, கேமரா மாறிடுச்சே. அப்படியே அம்மாவே தான். கேமராவை ஆட விடாமல் பிடிச்சிட்டு போகிறது என்ன கஷ்டம். அம்மா வந்து தலையை எங்கிட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. அவங்க அப்படியே இருக்கட்டுமா, இல்லை கிட்ட போய் அவங்கள விரட்டி விடுறது நல்லதான்னு தெரியல. சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இத்துடன் இந்த பதிவை கட் பண்ணிவிட்டு நானும் செல்கிறேன். ஏன்னா கிட்ட போனோம்னா அந்த செடிக்குள்ளே மறைஞ்சிருவாங்க. அவங்க ஒரு ரெஸ்ட் எடுக்கிற போது நம்ம போய் இப்படி தொந்தரவு பண்ணக்கூடாதுல்ல. அதனால் நாகரிகம் கருதி அம்மாவை தொந்தரவு பண்ணாமல் நான் வந்து விலகிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அம்மா, உங்கள் திருக்காட்சி என்னிடம் காமிச்சதுக்கு கோடான கோடி நன்றி அம்மா, நன்றி. எங்கும் நீயே. ஓம் சக்தி நாகசக்தி.